டிஆர்பியை பொறுத்த மட்டும் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக உங்களால் நல்ல மார்க் எடுத்து படித்ததை யாரெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க முடியும். அப்படி பார்க்கும்போது சிலபஸை தாண்டி நம்ம படிக்காமல் சிலபஸில் என்னென்ன கண்டென்ட் டாபிக் இருக்கோ அதை மட்டும் ரிப்பீட்டடாக நம்ம நல்லா படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ தமிழ் பாடம் அப்படின்னா பாரதியார் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. English பாடம் அப்படின்னா ஜாப்ரி ஜாசர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேக்ஸ் அப்படின்னா ராமானுஜம் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆக முடியாது. அதே மாதிரி அப்ளை பண்ணுறவங்களும் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அதுவும் +1 +2ல் தமிழ் டீச்சர் ஆகணும், English டீச்சர் ஆகணும், மேக்ஸ் டீச்சர் ஆகணும் அப்படின்னு கனவோடு பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கலாம். சேம் டைம் டிஆர்பியை பொறுத்த மட்டும் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக உங்களால் நல்ல மார்க் எடுத்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி அப்ளை பண்ணுறவங்களும் பாஸ் பண்ணுறது கிடையாது, படிக்கிறவங்களும் பாஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ யார் பாஸ் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யாரெல்லாம் வந்து படிக்காங்களோ, அது மட்டும் இல்லாமல் படித்ததை யாரெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து வாங்க முடியும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படித்தா மட்டும் போதுமானது கிடையாது. ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற டாப்பிக்கை நீங்கள் ஒரு டெஸ்ட் பேஜ் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களால் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது PGTRB எக்ஸாமுக்கான எல்லா பாடத்துக்குமே வந்து நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நம்மக்கிட்ட Tamil medium and English medium test batch எல்லா பாடத்துக்குமே அவைலபிளாக இருக்குது. அப்போ சிலபஸை வந்து நல்லா பார்க்கணும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து நல்லா பார்க்கணும். மூணாவது சிலபஸை தாண்டி நம்ம படிக்காமல் சிலபஸில் என்னென்ன கண்டென்ட் டாபிக் இருக்கோ அதை மட்டும் ரிப்பீட்டடாக நம்ம நல்லா படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம அகாடமி சார்பாக எல்லா பாடத்துக்குமே வந்து ஆன்லைன் மோடில் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் டெஸ்ட் அவைலபிளாக இருக்கும், English மீடியம்னா English மீடியம் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். எக்ஸாம் பேட்டர்ன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ண மாட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் என்ன அப்படின்னா மெயின்ஸை பொறுத்த மட்டும் 110 வினாக்கள் வந்து நமக்கு மேஜர் கொஸ்டின் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். 30 வினாக்கள் சைக்காலஜி கொஸ்டின், 10 வினாக்கள் கரண்ட் அஃபேர் ஜிகே. அப்போ நம்ம கரண்டில் படிச்சுட்டு இருப்போம், ஆல்ரெடி படித்து முடிச்சிருப்போம், 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் ஆயிருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தெரியும், நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கும். அப்போ தெரியாத விஷயத்த நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணும்போதும் தெரிஞ்ச விஷயத்த இன்னும் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணும்போதும் இன்னுமே வந்து நம்ம பாடத்தில் நல்லாவே வந்து நல்லா மார்க் வந்து அதிகமாக எடுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ தமிழ் பாடம் அப்படின்னா பாரதியார் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. English பாடம் அப்படின்னா ஜாப்ரி ஜாசர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேக்ஸ் அப்படின்னா ராமானுஜம் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பிசிக்ஸ் அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. சேம் டைம் இப்போ ஹிஸ்ட்ரி அப்படின்னா பகத்சிங் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. எக்கனாமிக் அப்படின்னா நரசிம்ம ராவ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜியாகிரபி அப்படின்னா ஜேம்ஸ் ரெனால்டு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து ஒவ்வொரு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் படித்த பாடம் வந்து அதில் அப்டேட் ஆகும். ஆனால் தமிழ் தகுதி தேர்வு எல்லாருக்குமே வந்து பொதுவானது. அப்போ அது வந்து தனியாக அப்டேட் ஆகும். சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே இதுவுமே வந்து பொதுவானது, இது வந்து தனியாக அப்டேட் ஆகும். அப்போ மேஜர் மட்டும் எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான குழுவில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி காமனாக உள்ள தமிழ் தகுதி தேர்வு, கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் இது வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவானது. இதில் எல்லாருமே வந்து காமனாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் டெஸ்ட் பேஜ் வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ், எல்லாருமே வந்து படிப்பாங்க, PG plus BEd படிப்பாங்க, படித்து முடிச்சிருப்பாங்க, ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது படிக்கிற எல்லாருமே வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் ஒரு டாப்பிக்கில் இருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம ஒரு டாப்பிக்கை வந்து நல்லா படிச்சிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் பாடத்தில் வந்து சிலப்பதிகாரம் மணிமேகலை டாபிக் இருக்குது அப்படின்னா அதை நம்ம நார்மலாக படிப்போம். ஆனால் சிலப்பதிகாரம் மணிமேகலை அந்த டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்கும்போது ஒரு 50 கொஸ்டின் கேட்காங்க அப்படின்னா அந்த 50க்கு 50 நம்ம எடுக்கும்போது மட்டும்தான் அதை நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக படிச்சிருக்கோம். 50க்கு ஒரு 20, 25, 30 மார்க் எடுக்கும், இல்லைன்னா 10 மார்க் எடுக்கும் அப்படின்னா அதில் அந்த டாப்பிக்கில் நம்ம இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக படிக்கணும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி படிக்கும்போது நம்ம எல்லாருக்குமே வந்து இதை நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு தெரியும். ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நல்லா ஸ்ட்ராங்காக படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி டெஸ்ட்டு வந்து நமக்கு ஃபீல் பண்ண வைக்கும். அப்போ டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி 3 ஹவர்ஸில் நம்ம 150 வினாக்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம், ஹேண்டில் பண்ண போகிறோம். அப்போ டைம் மேனேஜ்மெண்ட் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக போயிட்டு புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டு நம்ம அங்கே போய் அட்டம்ப்ட் கொடுக்கோம் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். அதனால 3 ஹவரில் 110 வினாக்கள் மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், 30 வினாக்கள் சைக்காலஜி கொஸ்டின் வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், 10 வினாக்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, டோட்டலாக 150 வினாக்களை நம்ம எப்படி அசஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டெஸ்ட் மட்டும்தான் உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். அதனால டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி PG ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆக முடியாது. அதே மாதிரி அப்ளை பண்ணுறவங்களும் வந்து பாஸ் பண்ண முடியாது, படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஆனால் சிலபஸை எடுத்து syllabus, previous year question, school books, syllabus wise UG PG reference இந்த மூணையுமே மேட்ச் பண்ணிட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் நல்ல மார்க்கு எடுக்க முடியும். இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நம்ம அகாடமி சார்பாக மாடல் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது, ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு சிலபஸ் இருக்குது அப்படின்னா அந்த சிலபஸில் எத்தனை யூனிட் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு யூனிட்ல எத்தனை டாபிக் இருக்கோ அதையுமே நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு யூனிட் எடுத்தோம் அப்படின்னா ஒரு யூனிட்ல ஒரு 4 டாபிக் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் 2 டாபிக் ஒரு டெஸ்ட்டு, அடுத்த 2 டாபிக் ஒரு டெஸ்ட்டு, அந்த யூனிட் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு. இதே மாதிரி தான் எல்லா யூனிட்டுக்குமே வந்து சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி இப்போ சுவாலஜி பாடத்தில் பார்த்தோம் அப்படின்னா 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ அந்த 12 யூனிட்டுமே வந்து டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மேஜருக்குன்னு சொல்லி தனியாக டெஸ்ட் வந்து நடக்கும், சைக்காலஜிக்குன்னு சொல்லி தனியாக டெஸ்ட் நடக்கும், கரண்ட் அஃபேர்ஸுக்கு டெய்லியுமே வந்து அப்டேட் ஆகும், அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில தமிழ் தகுதி தேர்வுமே வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு, அதுவுமே வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்ம அகாடமியில் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து டெஸ்ட்டை நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணி OMR seat plus அவங்க எடுக்கக்கூடிய மார்க் எல்லாமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ புதுசாக நீங்கள் யாராவது படிக்க வரீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேம் டைம் PG plus BEd படித்த எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து உங்களால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் சும்மா தேவையில்லாமல் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை வாங்கி படிக்காமல் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி புக்கை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், மேஜர் படிக்கணும், சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இந்த நாளையுமே வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ டெஸ்ட் பேஜுக்கான அட்மிஷன் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number, Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன், குரூப் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா டிஆர்பி சம்மந்தப்பட்ட, PGTRB exam சம்மந்தப்பட்ட ஃபர்தர் அப்டேட் வந்து அதில் அப்டேட் ஆகும். நீங்கள் வந்து பாஸ் பண்ணிக்கலாம். சேம் டைம் வாட்ஸ்அப் டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜுக்கான டெஸ்ட் கொஸ்டின் எல்லாமே நீங்கள் வந்து அசஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்.
PGTRB எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா படிக்கிறத விட நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸில் கொஸ்டின்லாம் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நல்லா ஒரு கிளியர் மைண்ட் வந்து கிடைக்கும். சேம் டைம் உங்களாலேயுமே வந்து ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ண முடியும். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் +1 +2ல் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்து கிளியர் ஆகாமல் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து டெஸ்ட் ஷெடியூல் என்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம்.